லைவ் அப்டேட்டு லைவ்ல Soundharya சொல்கிறாங்க, இருக்கிறதுலே மிகவும் பாவம் வந்து நான் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த ராணியோட தொல்லை வந்து தாங்க முடியலை, எனக்கு வந்து கடுப்பாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஒரு படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், உங்கள் 3 பேர் உட்காந்து பேசியிருக்கா, தர்சிகா, ஜெஃப்ரி. அப்போ வந்து தர்சிகா சொல்கிறாங்க, இந்த மாதிரி எங்கள் நாட்டோட வாளை வந்து திருடிட்டீங்க, அதை வந்து குர்ரா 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 அப்படின்னு சொல்லி லிட்ரலாக வந்து ஜெஃப்ரிகிட்ட வந்து கெஞ்சிட்டு இருக்காங்க. அதுக்கு ஜெஃப்ரி சொல்கிறா, உங்கள் நாட்டுக்கு வந்து வாள் முக்கியம் அப்படின்னா நீங்கள் அதை வந்து திருட விடாமல் பார்த்துருக்கணும், ஏன் நீங்கள் திருட விட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. டேய், நீ பக்கத்து நாட்டுக்காரங்க வந்து திருடங்க அப்படின்னு சொல்லி தெரியாதடா, குர்ரா குர்ரா கெஞ்சுறாங்க. அப்போ Soundharya வந்து சொல்கிறாங்க, இந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த கல்லனை இவன் தான், இவன் தான் வாளை திருடி விட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு ஜெஃப்ரி வந்து கேட்குறாரு, அந்த நான் தான் திருடினேன் அப்படின்னு சொல்லி உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை கல்லனுக்கு துணை போனவன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு ஜெஃப்ரி வந்து இல்லை இல்லை நான் திருட கிடையாது, ஆனால் வந்து திருடுறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டுருக்கான். உடனே வந்து தர்சி கேட்குறான், டே எப்படியாவது கொடுத்துட்றா, எங்கள் நாடு பாவம்டா, ப்ளீஸ்டா ப்ளீஸ்டான்னு கெஞ்சிட்டாங்க. அப்போ Soundharya திருப்பி எந்திரிச்சுன்னு கேட்குறாங்க, அவங்க உங்கள் நாடு பாவம் தான், அதிலும் மிகவும் பாவமான ஆள் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லி மூஞ்சி அப்படி சோகமாக வச்சுட்டு கேட்குறாங்க. அதுக்கு நீதானா அப்படின்னு சொல்லி தர்சி கேட்குறாங்க. உண்மையாலுமே வந்து Soundharya பார்க்கும்போது நமக்கே பாவமாக இருக்குது. அதுவும் இந்த படத்தை பாருங்கள், அந்த பேய் குழந்தை வந்து ராணி சேரில் வந்து உட்காந்துருக்குது. அதுக்கு கீழே அந்த சேர் இருக்கு இல்லையா, அதில் கூட உட்காரக்கூடாதான் பணிப்பெண், அந்த இது கீழே காலுக்கடியில் தான் உட்காரணும் அப்படிங்கிற மாதிரி பார்க்குறதுக்கு நம்மளுக்கு பாவமாக இருக்குது. மாட்டிக்கிட்டு திண்டாடுறாங்க. மஞ்சரி வந்து கடிக்குது, எந்த விஷயத்தையும் பேச முடியல. ஏன்னா பணிப்பெண் அப்படிங்கிறனால எல்லாத்துக்கும் கடைசி, அவங்களுக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைக்காது, சொல்கிற வேலையை செய்யணும் அப்படிங்கிற மாதிரியே இருக்கு இல்லையா. அதனால அவங்க ரொம்ப மிகவும் பாவமாக நான் உள்ளேங்கும் போது நம்மளுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. சாசனாக்கு என்னென்னா கை கழுவா இதாக வரணுமா, சாசனா வந்து போய் கை கழுவாதான், இந்த முந்தானையில் தான் சாசனா வந்து கை துடைக்கணுமா, சப்பா ரொம்ப வந்து இதாக இருக்குது. இதில் இந்த பவித்ரா வேறு டார்கெட் பண்ணிருக்கு, ராஜகுருக்கு போய் தண்ணியை கொண்டு வா, அதை கொண்டு வா, இதை கொண்டு வா அப்படின்ட்டு. பணிப்பெண் வந்து ராஜகுருக்கெலாம் செய்ய மாட்டார் அப்படின்னு சொன்னால் அதுக்கு என்ன பணிப்பெண் அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாம் சேர்ந்துக்கிட்டு இந்த டாஸ்க்கே வந்து ஒரு ஒஸ்ட்டு டாஸ்க் ஆகி போச்சு. அதில் Soundharya பார்க்குறதுக்கு ரொம்ப பாவமாக இருக்குது மக்களே. இது குறித்துடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.